காஞ்ச நார்த்தங்காய் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஆந்திராலலாம் கொளஞ்சிக்கான்னு சொல்லுவாள். ஆந்திரா போனேன்னா அந்த கோவில் வாசலெல்லாம் இந்த மாதிரி நார்த்தங்காய் ஜூஸ் கொடுப்பா. 10 ரூபா தான் அப்போ ஜூஸ் எல்லாம். நாங்கள் போயிருக்கோம் எல்லா டூர்லேயும், எல்லா கோவில் வாசல்லையும் இந்த நார்த்தங்காய் ஜூஸ் கொடுப்பாள். ஆந்திராவில் கொளஞ்சிக்கான்னு சொல்லுவாள், நம்ம அதை வந்து நார்த்தங்கான்னு சொல்லுவோம். இதை எப்படி உப்பு நார்த்தங்காய் போடுறதுன்னு பார்க்கலாம். உப்பு போட்டும் பண்ணலாம், காரம் போட்டும் பண்ணலாம். நான் உப்பு ஒண்டியும் போட்டு மோர் மிளகா மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு 2 நாளைக்கு, அப்புறம் 3ஆம் நாள்லேருந்து வெயிலில் நல்லா காய வச்சு சுருள் சுருளாக எடுத்து வச்சுக்கணும். இது எப்படின்னு பார்க்கலாம். இது பாருங்க, நார்த்தங்காய் அந்த நாளில் தாவாரத்துலேயும் கொல்லை தாவாரத்துலேயும் வச்சுருந்து நறுக்குவாள். தட்டை வச்சுட்டு இது பாருங்க, இப்படி சுருள் சுருளாக நறுக்கிட்டு அதில் உப்பையும் அடைச்சி நல்லா பீங்காஞ்சாடியில் வச்சுருவா. 2-3 நாளைக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுப்பாள். இப்போயும் அந்த மாதிரி காய வச்சு பாக்கெட்டில் கிடைக்கிறது, அதுவே 50 ரூபா சொல்கிறான். இதெல்லாம் இப்படி தான் சுருள் சுருளாக நறுக்கிக்கணும். விதையை இப்படி தட்டிட்டு இதில் வந்து உப்பை அடைச்சி ஜாடியில் வச்சிடணும். 4-5 நாள் ஜாடியில் இருந்ததுக்கப்புறமா வெயில் எடுத்து நல்லா மோர் மிளகா காய வைக்கிற மாதிரி காய வைக்கணும். ஒரு 6-7 வருஷம் ஆனாலும் அந்த நார்த்தங்காய் அப்படியே இருக்கும். அந்த நாளில் ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு தயிர் சாதம் நார்த்தங்காய் தான் எங்களுக்கெல்லாம். கடலோர கவிதைகளில் வர இவ மாதிரி தான் லஞ்சு பாக்ஸு இல்லை பேக்கு கிடையாது, இல்லை டிஃபன் டப்பியில் தயிர் சாதத்தை பிசைஞ்சு வச்சு நார்த்தங்காய் வச்சு கொடுப்பா. ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் மத்தியானம் சாப்பிடும்போது. இதில் உப்பு எப்படி அடைக்கிறதுன்னு பார்க்கலாம். உப்பு ஒண்டியும் பார்த்து போட்டுங்க. இந்த மாதிரி உப்பு அப்படி வச்சுட்டு அந்த நாளில் அடுக்கில் வச்சுருப்போம் உப்பை. அதுக்கும் அதனால தான் இதுக்கு உப்பு நார்த்தங்காய், காஞ்ச நார்த்தங்கான்னு பேர். இந்த உப்பு நல்லா ஊறி தண்ணி விட்டுன்னு இருக்கும் மோர் மிளகா மாதிரி. இது வரணும் இப்படி தான் சுருள் சுருளாக அமுத்தி இதில் நீங்கள் காரம் கூட போட்டு வச்சுக்கலாம். காரப்பொடி போட்டு மஞ்சப்பொடி போட்டு வச்சுக்கலாம். நம்ம அப்படியெல்லாம் பண்ணுறது கிடையாது. வெறும் நார்த்தங்காய் இந்த மாதிரி சுருள் சுருளாக நறுக்கி சுருள் சுருளாக நறுக்கணும். இப்படி நறுக்கிட்டு உப்பையும் வச்சு நல்லா அமுக்கி இப்படி ஒரு ஜாடியில் வச்சிடணும். இப்படி நல்லா சுருள் சுருளாக நறுக்கணும். இது நான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு சொன்னேன். 5 காய் 30 ரூபாயாம். எங்கள் ஆற்றுல கொல கொலையாக காய்க்கும். 50 ரூபா கொடுத்து கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் கிடைக்காது அப்போல்லாம். கிராமத்தில் எவனும் வரமாட்டானுங்க. இங்கே வந்து நம்ம 5 காய் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மெட்ராஸில் நார்த்தங்காயே விற்கிறது. 5 சுருளோ 10 சுருளோ எத்தனை ரூபாயோ சொன்னால் என் பொண்ணு. சூப்பராக இருக்கும். கஞ்சி வச்சா கஞ்சிக்கு தொட்டுக்க ஜுரக்கார ஆளுக்கு வாய் ஏதாவது பித்தமாக இருந்தால் துளியோண்டு நார்த்தங்காயை கிள்ளி அந்த நாளில் போட்டுப்பாள் வயசானவெல்லாம். இப்போல்லாம் பாக்கு போட்டுக்கிறா, கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுக்கிறா. அந்த நாளில் அதெல்லாம் கிடையாது, நார்த்தங்காய் தான் போட்டுப்பாள். பித்தத்துக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நான் நார்த்தங்காய் சாதம் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அப்புறம் இதை பொடி பொடியாக நறுக்கிட்டு கடுகு பச்சை மிளகாயை தாளித்து கொட்டி ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம். குழம்பு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நார்த்தங்காய் பச்சடி, நார்த்தங்காய் சாதம், நார்த்தங்காய் ஊறுகாய். இதில் நீங்கள் காரப்பொடி கூட போட்டு இது பண்ணிக்கலாம். அதான் இது இப்படி நல்லா உதறிடணும். உதறினா விதையெல்லாம் உழுந்துடும். இதில் உப்பு எப்படி அடைக்கிறது, இதெல்லாம் இப்படி இருக்கா. இப்போ இந்த உப்பு அடைக்கணும். நீங்கள் நார்த்தங்காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும். மித்தத்து ஓரத்தில் ரெண்டாங்கட்டு தாவாரத்தில் தான் இப்போ நாள் இருக்கும். இப்போ நம்ம ஹால்லேயே இருக்கோம். இந்த மாதிரி இப்படி அடைச்சிட்டு நல்லா அந்த உப்புல ஊறிண்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த நார்த்தங்காய்க்கு தகுந்த உப்பையும் போட்டு மஞ்சப்பொடியும் போட்டு காரப்பொடி போட்டு வச்சுக்கலாம். நம்ம அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. நம்ம சாதாரண நறுக்கிட்டு உப்பை உண்டி நல்லா போட்டு இந்த மாதிரி நார்த்தங்காய்க்கு தகுந்த உப்பை போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இதை வந்து நல்லா அந்த நாளில் வந்து பீங்கான் ஜாடியில் வச்சு நான் 2-3 நாளைக்கு ஊற வச்சுருவாள். அது நல்லா உப்பு கசிஞ்சுட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெயிலில் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுப்பா. அதான் காஞ்ச நார்த்தங்கான்னு பேர்.
இதெல்லாம் பாருங்க, 2-3 நாள் நல்லா ஊறிடுத்து. இதை இப்போ 4 நாளைக்கு நான் வெயிலில் இப்போ காய வச்சு எடுக்க போகிறேன். மோர் மிளகா மாதிரி தான் குலுக்கி குலுக்கி காஞ்சதும் அந்த ஜாடியில் போடணும். அந்த ஈரத்தை நல்லா மறுபடியும் உறிஞ்சிடும், மறுபடியும் காய வைக்கணும். இந்த மாதிரி நல்லா சுண்டாக காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். 3 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் நார்த்தங்காய். ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது நார்த்தங்காய். ஆந்திராலாம் போனேன்னா, டூரிஸ்ட்டு போனேன்னா அங்கெல்லாம் கோவில் வாசலில் சர்பத்து மாதிரி பண்ணி கொடுப்பா. இதை 10 ரூபா தான். 10 ரூபா கொடுத்தாக்க ஒரு சர்பத்து கொடுப்பா, நார்த்தங்காய் சர்பத்து. ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்படி தான் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். சுருள் சுருளாக இருக்கும், பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி காஞ்சதும் எடுத்து நம்ம காற்று புகாத ஒரு பாட்டில்லையோ பிளாஸ்டிக் டப்பியில் கூட அதை வைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எண்ணெய் செலவு கிடையாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு அந்த நாள்லலாம் பாட்டி மாமெல்லாம் இருந்தாக்கா துளியோண்டு நார்த்தங்காய் தான் கிள்ளி வாயில் போட்டுப்பா. இப்போ தான் நம்ம ஏலக்காய், கிராம்பு, புளிப்பு மிட்டாயின்னு சாப்பிட்றோம். அவெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி நார்த்தங்காய் தான். தூரமாக போனாலும் நார்த்தங்காய் போடவே மாட்டோமா, சேஷமாக போயிடும்னு. அவ்வளோ நல்லது உடம்புக்கு நார்த்தங்காய். இப்படி தான் போட்டு வச்சுக்கணும். சுரு சுருளாக நல்லா காஞ்சின்னு இருக்குமா. இது வந்து ஐப்பசி கார்த்தியில் தான் நிறைய காய்க்கும். அப்படியே தானாகவே வெம்பி வெம்பி கீழே விழுந்துடும். அந்த டயத்தில் நமக்கு காயவும் வைக்க முடியாது. எங்கள் ஆற்றுலாம் கொலை கொலையாக கொத்து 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 கொத்தாக காய்க்கும். 50 ரூபா கொடுத்து கூட எடுத்து போக மாட்டாங்க யாரும். இப்போ நான் கடையில் வாங்க வேண்டியிருக்கு நார்த்தங்காய். இந்த மாதிரி தான் பண்ணணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.